ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி, அதில் மூன்றாவது பாசுரம். வையமேழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன், அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன்கிடம் மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி சம்பகம் முயங்கிய முல்லையங்கொடியாட செய்யதாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. வையம் ஏழு உண்டு ஆலிலை வைகிய மாதவன், அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன் இடம் மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி சம்பகம் முயங்கிய முல்லையங்கொடியாட செய்யதாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. வையம் ஏழு உண்டு ஆலிலை வைகிய மாயவன். நமக்கு அர்த்தம் புரியுறது. பிரளய காலத்தில் எல்லா உலகத்தையும் பிழுங்கி தன் வயிற்றுக்குள்ளே வைத்து கொண்டு ஆலிலையின் மேல் அன்னவாசம் செய்தான் ஒரு பாலகனாய். அதைத்தான் இப்படியெல்லாம் சொல்கிறார். வையம் ஏழு உண்டு ஆலிலை வைகிய மாயவன் அர்த்தாச்சு. அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகனிடம், தெய்வநாயகன் இடம், அடியவர்களுக்கு மெய்யனவன், மற்றவர்களுக்கெல்லாம் பொய்யன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி புறமே தொழுவார்க்கு பொய்யன், அகமே தொழுவார்க்கு அவன் மெய்யன். அப்படிப்பட்ட அடியவர்கள். அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன் இடம். இந்த ஊர் பெருமாளுக்கு தெய்வநாயகன் பேர். தெய்வநாயகன் இடம், அவர் இருக்கின்ற இடம். மெய்தகு வரைச்சாரல், மெய்தகு வரைச்சாரல், மெய்தகு பெருமாளுடைய மேனி போல இருக்கான் அந்த மலை. வரைனா மலை, அந்த மலைச்சாரல் எப்படி இருக்குது? அது மெய்தகு மறைச்சாரல், பெருமானுடைய திருமேனியை ஒக்கின்ற அந்த மலைச்சாரல்ல என்ன நடக்குதுன்னு சொல்கிறார். மொய்கொள் மாதவி சம்பகம் முழங்கிய, முழங்கியனா முயங்கிய, மாதவி குறுக்கத்தி, சம்பகம் சம்பக மலர் தாங்கிற இதெல்லாம் ரெண்டும் மரம். இது மாதவியும் மரமா, சம்பகமும் மலரம் மரமா. மொய்கொள்னா ரொம்ப நெருங்கி இருக்கிற அந்த மரத்தை சுற்றி முல்லையங்கொடியாட, அதில் போய் சுற்றின்னு இருக்க முல்லை கொடி, அது வந்து காற்றுல ஆடுறது. கற்பனை பண்ணிக்கோங்க.
மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி சம்பகம் முயங்கிய முல்லை அங்கொடியாட. ஆனால் அழகிய அந்த கொடி ஆடுறது. அதே சமயத்தில் செய்யதாமரை செழும்பனை திகழ் திரு, சிவந்த தாமரைகள் இருக்கே அதெல்லாம் சுற்றி இருக்கிற வயக்காட்டில் திகழ்கின்றன. இப்படி இருக்கிற திருவயிந்திரபுரமே. மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி சம்பகம் முயங்கிய முல்லையங்கொடியாட செய்யதாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. வளமான வயல்களில் தாமரை பூக்கள் இருக்கின்றன. அதே சமயத்தில் மலைச்சாரலில் நெருங்கி இருக்கிற இந்த குறுக்கத்தி சம்பக மலர்களை கொண்ட மரங்கள் கொடிகள் இவைகளை சுற்றி இந்த முல்லையங்கொடி முல்லைக்கொடி சுற்றி கொண்டு காற்றுல ஆடுறது. இப்படி கற்பனை பண்ணிக்கணும். இதுதான் இப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே. பாசுரம் படிக்கலாம். வையம் ஏழுமுண்டு ஆலிலை வைகிய மாயவன், அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வநாயகன் இடம் மெய்தகு வரைச்சாரல் மொய்கொள் மாதவி சம்பகம் முயங்கிய முல்லை அங்கொடியாட செய்யதாமரை செழும்பனை திகழ்தரு திருவயிந்திரபுரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.